திமுக - காங்கிரஸ் இடையே மக்களவைத் தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு குறித்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் காங்கிரசுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழகத்தில் பல்வேறு கட்சிகளும் கூட்டணி அமைத்து வருகின்றன. பல ஆண்டுகளாக கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வரும் திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கு இடையே இம்முறை தொகுதிகளை பங்கிடுவதில் நீண்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்நிலையில் வரும் மக்களவைத் தேர்தலுக்கான திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கு இடையேயான தொகுதி பங்கீடு முடிவுக்கு வந்துள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், காங்கிரசுக்கான தமிழக பொறுப்பாளர் முகுல் வாஸ்னிக், காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் வேணுகோபால், தமிழக காங்கிரஸ் தலைவர் KS. அழகிரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதையடுத்து மு.க. ஸ்டாலின் மற்றும் முகுல் வாஸ்னிக் முன்னிலையில் தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. தொகுதி ஒதுக்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தான பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், தமிழகத்தில் 9 தொகுதிகளிலும் புதுச்சேரி தொகுதியும் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பிற கட்சிகளுடன் பேசிய பிறகே எந்தெந்த தொகுதிகள் என்பது பற்றி அறிவிக்கப்படும் என தெரிவித்த ஸ்டாலின், கூட்டணி கட்சிகளுக்கு அளிக்கப்பட்டது போக எஞ்சிய தொகுதிகளில் திமுக போட்டியிடும் என்று தெரிவித்தார். பிற கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் என்பது குறித்து பேசி முடிவெடுக்கப்படும் என்றும் மு.க. ஸ்டாலின் அப்போது குறிப்பிட்டார். அதிமுக கூட்டணி பணநல கூட்டணி எனவும் தேமுதிகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் 9 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியும் என 10 தொகுதிகளை பங்கிட்டுக் கொள்வதென முடிவு செய்யப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையின் போது இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தமிழக பொறுப்பு திரு முகுல் வாஸ்னிக் அவர்களும், இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு KC Venugopal அவர்களும், தமிழக சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் திரு KR Ramasamy அவர்களும், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொருளாளர் திரு துரைமுருகன் அவர்களும், கழக முதன்மைச் செயலாளர் திரு TR Balu அவர்களும் உடனிருந்தார்கள். ஆகவே இந்த ஒப்பந்தத்தில் திமுக தலைவராக இருக்கக்கூடிய நானும் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு KS அழகிரி அவர்களும் கையொப்பமிட்டு ஒப்பந்தம் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் வேணுகோபால், நாட்டுக்கு இந்த கூட்டணி நிச்சயம் அவசியம் எனவும் திமுகவுடன் நீண்டகாலமாக கூட்டணியில் உள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் திமுக கூட்டணிக்கு 100% வெற்றி கிடைக்கும் என்றும் வேணுகோபால் நம்பிக்கை தெரிவித்தார்.
Finally, now here we are on an agreement with DMK.
As per the agreement, already Honorable Stalin ji already mentioned, Congress is going to contest 10 seats, including Pondicherry. Of course, the country is very much needed this alliance.
Fully satisfied. இந்நிலையில் திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு இடையேயான தொகுதி பங்கீடு குறித்து இன்று உறுதி செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. செய்தி பிரிவு, News 7 Tamil.